பொதுவா பள்ளிக்கு வர ஆண் ஆசிரியர்கள் பேண்ட் ஷர்ட்டும் பெண் ஆசிரியைனா புடவையும் கட்டிட்டு வரதுதான் வழக்கம். தங்களுக்கு பிடித்தமான ஆடைய ஆசிரியர்கள் அணிந்துட்டு வரலாம் அப்படின்னு அரசாணை இருந்தாலுமே பெண் ஆசிரியைனாலே புடவை கட்டிட்டு தான் வரணும், அப்பதான் அவங்க ஆசிரியை அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஆனா ஆசிரியைனா புடவைகள் மட்டும்தான் கட்டணும்னு இல்ல, அவங்க chudithar கூட போட்டுட்டு வரலாம் அப்படின்னு புதுசா ஒரு உத்தரவு வந்திருக்கு. அரசு பள்ளி ஆசிரியர்கள் எல்லாருமே இனிமே chudithar அணிந்துட்டு வரலாம் அப்படின்னு தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbilmaheshpoyyamozhi தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல பள்ளி கல்வித்துறை சார்பில் கனவு ஆசிரியர் விருது வழங்கிட்டு வராங்க. குழந்தைகளுக்கு புதுமையான முறையில பாடம் கற்பிக்கிறது, டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஈஸியா புரியிற மாதிரி பாடம் சொல்லி கொடுக்கிறது, இந்த மாதிரி இருக்க ஆசிரியர்களுக்கு தான் இந்த கனவு ஆசிரியர் விருது வழங்குறாங்க. அந்த வகையில இந்த வருஷம் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbilmaheshpoyyamozhi எந்த கனவு ஆசிரியர் விருதை வழங்கி இருக்காரு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்துல இருக்க இளையாம்பாளையத்துலதான் இந்த விருது வழங்குற நிகழ்ச்சி நடந்திருக்கு. அங்க பேசின பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmaheshpoyyamozhi கனவு ஆசிரியர் விருது வாங்கின எல்லா ஆசிரியர்களுக்குமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளி அப்படிங்கிறது வறுமையோட அடையாளம் கிடையாது, அது நம்ம பெருமையோட அடையாளம் அப்படிங்கிற வகையில பல்வேறு திட்டங்களை எல்லாம் நம்ம செயல்படுத்திட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பள்ளியில வேலை பார்க்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே அவங்க அவங்க விருப்பத்திற்கு ஏத்த மாதிரி புடவை chudithar அணிஞ்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இனிமேல் ஆசிரியர்கள் எல்லாருமே பள்ளிக்கு கண்டிப்பா chudithar அணிஞ்சிட்டு தான் வருவாங்க. இத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே பதிவு பண்ணுங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க கீழ்த்தரம்னு சொல்லி, கீழ்த்தரமான ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. குறிப்பாக இது ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்கிறாங்க நீங்களே சொல்லிட்டீங்க. ஒரு தலைவர் ஒரு மேடையில் அவன் நிற்கிறாரு, அவருக்கு முன்பாக அவரை பேசுவதற்கு அழைக்கும் போது அவங்க ஒரு கவிதை வாசிக்கிறாங்க. அந்த கவிதையில் சில இடத்த விட்டு விட்டு வாசிக்கிறாங்க பதட்டத்தில். அவங்க அகிலாங்கிறவங்க டிவி சீரியல் நடி, அவங்க விட்டு விட்டு வாசிக்கும் போது அவங்க தப்பு தப்பாக வா விட்டு விட்டு வாசிக்கிறாங்களே, ஒரு தலைவரை பார்க்கும்போது பதட்டமாக அப்படி வாசிக்கிறாங்க சொல்லி அவர் வந்து ஒரு ஆச்சரியமாக அவங்கள பார்த்துட்டு இருக்காரு. இதை எவ்வளோ அருவருப்பாக கேவலமாக சங்கி கூட்டங்கள் இப்படி ஒரு தலைவரை, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஒரு சமூகத்தினுடைய தலைவரை இப்படி சிறுமைப்படுத்துவது எவ்வளவு வந்து மோசமான வேலை. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இப்படி வேற சமூகத்தில் இருக்கும் தலைவரை இப்படி ட்ரோல் பண்ண முடியுமா? செஞ்சிருவாங்களா? செய்ய முடியுமா? அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்றால் அவ்வளவு நாங்கள் இலக்கணமான்னு கேட்குறேன். ஆனால் நாங்கள் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தோம்னா தாங்க மாட்டாங்க. சமூக ஊடகத்தில் விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு எதிராக இந்த மாதிரி சதி வேலை செய்கின்ற அருவருப்பான இழிவான வேலை செய்கின்ற நபர்களை, அந்த கட்சியின் தலைவர்களை ட்ரோல் பண்ண ஆரம்பித்தா தாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாங்கள் சமூக ஊடகத்தில் விடுதலை சிறுத்தை பலமாக இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு நொடி தான் அந்த தலைவர்கள் காணாமல் போயிடுவாங்க. ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் இன்னும் கட்டுப்பாடாக அமைதியாக அதை மென்மையாக கடந்து போகிறாரு. குறிப்பாக அகிலா அவங்களே வந்து என்னை விடுதலை சிறுத்தைக்கு இணைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த திரைப்பட சீரியல் நடிகவங்க எவ்வளோ மென்மையாக சொல்லியிருக்காங்க, அண்ணன் சொல்லியிருக்காங்க.
பார்த்தீங்களா? அவங்க அந்த வீடியோவில் அண்ணன் தலைவர் அப்படின்றாங்க. இந்த இந்த இது எவ்வளோ அவங்க அவரை எப்படி நேசிக்கிறாங்க தலைவரை. அண்ணன் தலைவர்னு சொல்கிற ஒரு பெண்ணை போய், பெண்ணுன்னு வச்சுக்கோ, அந்த பெண்ணை போய் இவ்வளோ இழிவாக மோசமாக சித்தரிக்கிற வேலையை இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டம் செய்வது, இது பொது சமூகம் பார்க்கணும். இதை பொது சமூகம் கண்டிக்கணும். விடுதலை சிறுத்தை கண்டிப்பதை விட இப்படி ஒரு தலைவரை இன்றைக்கு எல்லா மட்டத்திலும் அரசியல் நடவடிக்கைகள், தமிழகத்தில் நடக்கிற அனைத்து கொடுமைகளுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு தலைவரை இப்படி கேலி செய்து இப்படி விமர்சனம் செய்வதை பொது சமூகம் பார்த்துக்கூடாது. பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் இதை கண்டிக்கணும். ரெண்டாவது, விடுதலை சிறுத்தையுடைய கோட்பாடே வந்து இரண்டாவது கோட்பாடே பெண் அடிமை மீட்டு நாட்டின் பெருமையை காப்பணும்னு வச்சிருக்கோம். எங்களுடைய ஐந்து முழக்கத்தில் பெண் விடுதலைங்கிற முழ முதல் முழக்கம். அப்போ ஒரு பெண் பேசுறாங்க மேடையில் ஏறினா தலைவர் ஊக்குவிப்பார், அவங்கள பாராட்டுவார், வாழ்த்துவார். இன்றைக்கும் எங்கள் சமூகத்தில், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் சேரிகளிலிருந்து பெண்கள் வந்து மேடை பேசும்போது பட் பதட்டமாக பேசுவாங்க. படிக்காதவங்க, பள்ளிக்கூட வாசனை தெரியாதவங்க மேடை ஏறும்போது கொஞ்சம் கோபமாக பதட்டமாக பேசும்போது தலைவரை ரசிப்பார் அவங்கள. படிக்காத பெண்கள் பேசுகிறாங்க. ஏன்னா தந்தை பெரியார் வந்து அடுப்புவதற்கு மட்டுமே இந்த பெண்கள்னு சொன்ன சமூகத்தை பெரியார் எப்படி உசுப்பினாரோ அப்படிதான் சேரில் இருக்கும் பெண்களை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு மேடை பேச்சாளராகவும் அறிவு சார்ந்த சிந்தனையாளர்களும் உருவாக்கிறார் முப்பத்தி மூணு வருஷமா. ஆனால் அவரை போய் இப்படி கேலி செய்வது கண்டிப்பாக இதை வந்து கண்டிக்கத்தக்கது. இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். இந்த ட்ரோல் பண்ற அந்த ஆர் எஸ் சங்கிகள் மீது வழக்கு பதிவு செய்யணும். இதை Facebook ஊடகத்தில் போடும் நபர் மீது, அந்த யூடியூப் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் தமிழக அரசு. ஏன்னா இது வந்து எங்களை வந்து மனசு புண்படுத்துது. ஒரு கட்சியின் தலைவரை போறப்பக்குள்ள சொல்ல முடியும் அப்படி? வேற யாரையும் சொல்லிடுவாங்களா அவங்க?